இங்க நடந்து கொண்டிருப்பது ஒரு ஆர்ப்பாட்டமா அல்லது பகல் நேரத்திலே ஒரு பொதுக்கூட்டத்தையே தீண்டாமொழி முன்னணி நடத்தி முடிச்சிருச்சா என்று கேட்கின்ற அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை விருதுநகர் நெல்லை மாவட்டத்தினுடைய நம்முடைய தீண்டாமொழி முன்னணி மிகச்சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்ததற்காக ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், சாதி என்கிற இந்த சாதிக்கு எதிரான முழக்கம் என்பது ஒரு சக்கிலியர் பாதிக்கப்பட்டா சக்கிலியர் சமுதாயத்திலும் தான் போராடுவாங்க, ஒரு பறையர் பாதிக்கப்பட்டா பறையர் சமுதாயத்துக்காரங்க தான் போராடுவாங்க, ஒரு பள்ளர் பாதிக்கப்பட்டா பள்ளர் மட்டும்தான் போராடுவாங்க. ஆனால் இந்த மூன்று சமூகம் மட்டுமல்ல, அத்தனை பேரையும் சாதிக்கு எதிராக போராட வைக்கின்ற பெருமை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, இடதுசாரிகளுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் நினைக்கின்ற ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக இந்த நாம் நினைக்கின்ற இந்த தனிச்சட்டம், ஆணவ படுகொலைகளுக்கான தனிச்சட்டம் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் உருவாக்கப்படும் என்கிற நம்பிக்கை இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது எனக்கு உண்மையாகவே ஏற்படுகிறது. பெரியோர்களே, தொடர்ச்சியாக இந்த பகுதியில ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தினுடைய பகுதிகளில் தொடர்ச்சியான படுகொலைகள், எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் ராஜ்குமார் அவர்கள், தம்பி லெனின் கென்னடி அவர்கள்லாம் பேசும்போது பல்வேறு இளைஞர்களுடைய படுகொலை பற்றி குறிப்பிட்டு சொன்னாங்க. பொதுவாகவே இந்த படுகொலைகள் இருநூத்தி நாற்பது படுகொலைகள் நிகழ்ந்திருக்குதுன்னா முழுக்க முழுக்க இது பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான் தொண்ணூறு சதவீதம் இதில் இருக்கிறார். பட்டியலினத்திலையும் இந்த பகுதியில் அதிகமாக பாதிக்கப்படுவது தேவேந்திர வேளாளர் சமூகம் என்று சொல்லக்கூடிய இந்த அந்த தரப்புப்பட்ட மக்கள் தான் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். ஏன் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க? நீங்க சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஐயா சாமி கையெழுத்து கும்பிடுறேன் அப்படின்னு எல்லாம் நம்ம போயிட்டு அடங்கி போயிட்டு இருந்தோம்னா யாரும் நம்மளை அடிக்க போறது கிடையாது. நீ அடிச்சா நானும் திருப்பி அடிப்பேன், நீ படிச்சா நானும் படிப்பேன் என்று தைரியமாக இன்றைக்கு எழுச்சியோடு வந்திருக்கக்கூடிய இந்த எழுச்சியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். அது பள்ளனா இருந்தாலும் சரி, பறையனா இருந்தாலும் சரி, சக்கிலியனா இருந்தாலும் சரி, மூணு பேர்ல யார் இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்வுக்கு போனா கூட இப்ப மதுரையிலாம் பாத்தீங்கன்னா ஒரு சில சமுதாய தலைவர்கள் கூட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கையா கார்ல போவாங்க, பைக்ல அப்படியே ரேஸ் மாதிரி போவாங்க, காவல்துறை யாருமே கட்டுப்படுத்த மாட்டாங்க. ஆனா நம்ம தலைவர்களுடைய நிகழ்ச்சி நம்ம மட்டும் இமானுவேல் சேகரனுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போனா மட்டும் உடனே பிடிச்சி எல்லாருமே ஃபைனை போடுறான். ஒண்டி வீரனுக்கு ஒரு நிகழ்ச்சி போடுறேன், கூப்பிட்டு வந்து அவன் வந்து அவனுக்கு வந்து அரசு பண்றான் அவனை. ஆனா திருமாவளவன் ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணா அவரை வந்து கடுமையா வந்து எதிர்த்து இப்படியான ஒரு பார்வை. இது பொது சமூகத்தினுடைய இந்த படுகொலைகளுக்கெல்லாம் காரணம் ஒரு குறிப்பிட்ட ஜாதி செஞ்சாங்கன்னா அந்த ஜாதி மக்கள் தான் என்று நாம் சொல்ல முடியாது.
ஒரு குறிப்பிட்ட தீபக் பாண்டியனே கொன்றாங்கன்னா அந்த ஒட்டுமொத்த அந்த கொன்னு கொலை செஞ்சவங்களுடைய ஒட்டுமொத்த சமுதாயம் சொல்ல முடியாது. இதை நான் கண்கூட பார்த்திருக்கேன். விருதுநகர் மாவட்டத்தில் சமீபத்தில் அழகேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அருந்ததியர் பையன் ஒரு பட்டியலினத்திலே இன்னொரு பொண்ணை காதலிச்சதுக்காக கொடூரமாக கொல்லப்பட்டான். அவனுடைய கை வேறு தனியாக, கால் தனியாக, முண்டம் தலையை தனியாக துண்டித்து ஆண் உறுப்பை சிதைத்து மிக கொடூரமாக படுகொலை செய்தார். நான் அவருடைய அம்மாவை பார்க்கின்ற பொழுது கதறி அழுதுவிட்டு சொன்னார். நான் கேட்டேன், அவர்களும் பட்டியலினத்தவர்கள் தானே, உங்களுக்கு ஆதரவாக யாருமே வரவில்லையா என்று நான் கேட்ட பொழுது வந்தார்கள். என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, இப்படி நடந்திருக்கவே கூடாது, மிகப்பெரிய தவறு என்று சொல்லி எல்லோருமே என்னை கண்டித்தார். நான் அந்த சம்பவத்தை கண்டித்தார்கள். அதே நேரத்தில் ஒரு பெரும் அமைதி காத்தார்கள். அதற்கு எதிராக யாருமே பேசல. எங்க கிட்ட வந்து ஆறுதல் சொல்றாங்களே தவிர அந்த ஒடுக்கப்பட்ட அந்த கொலை செஞ்சவனை எதிர்த்து அவங்களால எதுவும் செய்ய முடியல. ஏன்னா அவர்களும் அந்த சாதியை சார்ந்தவர்கள் என்பதனால நான் அந்த சாதியை பத்தி எதிர்த்து பேசினா நாளைக்கு நீ எல்லாம் வந்து இந்த ஜாதிக்கு தான் பிறந்தையா, நீ எல்லாம் எங்க கூட நிக்கிறதா அங்க நிக்கிறதா என்று பேசக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டுமே இது கிடையாது. அந்த குறிப்பிட்ட ஜாதியினுடைய ஒரு கும்பல், ஒரு குறிப்பிட்ட கும்பல் தான் இந்த படுகொலைக்கான அடிப்படை காரணம். இன்றைக்கு பக்கத்து வீட்டுல சண்டைன்னா கூட கூலிப்படையை வச்சு கொல்ற அளவுக்கு இன்றைக்கு வந்து ஒரு கொலைகார கும்பல்களாக இன்றைக்கு உருவாகிட்டாங்க. இதற்கான ஒரு மிகப்பெரிய அடித்தளம் இங்கு இடப்பட்டிருக்கிறது. ஏன் இங்க நம்ம பார்க்கிறோம், தென்னிந்தியாவிலே ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்றாங்க பாளையங்கோட்டையை. ஏன் தென்னிந்தியாவிலே ஆக்ஸ்போர்டு சொல்லக்கூடிய கல்வியாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், இலக்கியவாதிகள் நிறைந்திருக்கக்கூடிய மாவட்டம், படித்தவர்கள் நிறைந்திருக்கக்கூடிய மாவட்டம். ஆனா இந்த மாவட்டத்தில் ஏன் கொலை கொலையா நடக்குது? ஏன்னு சொன்னால் கல்வி மட்டுமே மாத்திரம் நினைக்கிறது தப்பு. கல்வி மட்டுமே மாத்திரம் நினைக்க முடியாது, சமூக கல்வி வேணும். இன்றைக்கு நான் படித்தவங்க மத்தியில் இருக்கக்கூடிய ஜாதி வெறி தான் மிக அதிகமா இருக்குது. படித்தவனே ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறான். படித்தவங்க மத்தியில் படிச்ச எல்லாம் மாறிடும் மட்டும் ஒருபோதும் நினைச்சிட வேண்டாம். ஆக இன்றைக்கு இந்த நிலைமைகள்லாம் மாறணும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அனைத்து சமூக மக்கள் மத்தியில் ஒரு மாற்றம் வேணும். இப்ப நம்ம ஒரு குறிப்பிட்ட ஜாதியை திட்டுறோம்னா, ஒரு கொலைகாரன் இந்த ஜாதியை திட்டுறானா, அந்த ஜாதியை சொல்லி திட்டுறானா, அந்த சாதிக்காரன் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிறேன். நாம சொல்லி குறிப்பிட்டு சொல்றதை அப்படிதான் சொல்ல முடியும். ஒரு கோனார் வந்து வெட்டிட்டாருன்னா கோனார் தான் சொல்ல முடியும். ஆனா அதை சொன்ன உடனே அந்த சமூக மக்கள் எல்லாம் ஒண்ணு திரளக்கூடிய அந்த ஆற்றல் ஜாதி என்கிற அமைப்புக்கு இருக்குது. அந்த ஜாதியினுடைய வெற்றி அங்கதான் இருக்குது. இந்த பத்து ஆண்டுகளாக தான் இந்த கொலைகள் அதிகமா இருக்கு. இந்த மூன்று ஆண்டுகள் இருநூத்தி நாற்பது கொலைகள் சொல்லி புள்ளிவிவரம் சொல்லுகிறது. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா மிக அதிகமான படுகொலைகள் நிகழ்ந்திருக்கிறதுனா அதற்கான அடித்தளம் இங்கே சனாதனம் என்கிற கோட்பாட்டை தூக்கி பிடிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை இந்த கொலைகார கும்பலுக்கு அவர்கள் வித்திடுகிறார்கள். மதவாதமும் ஜாதிவாதமும் இணைஞ்சிருக்குது.
அவர்கள் வந்த பிறகு இங்கு தமிழ்நாட்டில் எல்லா ஜாதிக்கும் தலைவர் ராமதாஸ் வந்தார். இன்றைக்கு ராமதாசுடைய பின்புலத்தில் பல கட்சிகள், பல சமுதாய இயக்கங்கள், ஆதிக்க சாதிகள் என்கின்ற அத்தனை இயக்கங்களையும் ஒன்று சேர்க்கிறாங்க. அவங்க எல்லாம் கொலை செஞ்சுட்டு தலை நிமிர்ந்து போறான். யுவராஜன் ஒருத்தன் அங்க கொங்கு பகுதியில கோகுல்ராஜன் ஒரு இளைஞரை வெட்டி கொன்னுட்டு ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பைக்குகள்ல வந்து காவல் நிலையத்தில் ஆஜராகனா அதை ஒரு பெருமையா கொண்டாடுறான். அப்ப ஜாதி பெருமையை தூக்கி பிடிக்கின்ற அந்த கருத்தியல், பார்ப்பனிய கருத்தியலை இன்றைக்கு அதிகமாக இந்த கடந்த பத்தாண்டுகளில் வளர்ந்திருக்கிறது. ஒடுக்கப்பட்ட சமுதாய தலைவர்களே இந்த பார்ப்பன கும்பலுக்கு விலை போயிருக்கிறாங்க, இந்த பார்ப்பன கும்பலுக்கு கைகோர்த்துட்டு இருக்கிறாங்க. அதனுடைய விளைவுதான் இந்த கொலைகளுக்கு கூட ஒடுக்கப்பட்ட சமுதாய தலைவர்கள் கூட ஓங்கி குரல் எழுப்ப முடியல அவர்களால. எல்லாம் அரசியல் சொல்லி ஒதுங்கி நின்னுக்கிறாங்க. ஆனா பாதிக்கப்படுறது நம்ம பையங்க, நம்ம இளைஞர்கள், பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள். அதற்கான ஒரு வலுவான குரலை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவர்கள் இங்கு எழுப்ப முடியாத நிலைமை இருக்குன்னா அதுதான் இன்றைக்கு எல்லாவரையும் ஆட்டி படைக்கின்ற ஒரு தன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜாதி ஆதிக்கத்தை உடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த தலைமைதான் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்கிற அந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தான் சாதியை உடைக்கின்ற ஆயுதமாக அம்பேத்கரை, பெரியாரை, மார்க்ஸை தூக்கி பிடிக்கின்ற பொழுதுதான் அதை நாம் முறியடிக்க முடியும். இப்ப கம்யூனிஸ்ட் இங்க எத்தனையோ வந்திருக்கிறாங்க, எல்லா ஜாதிகளும் வந்து இங்க வந்து திரண்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் இருக்கிறாங்கன்னா, ஏன் அவங்க ஜாதியை கடந்து இந்த கூட்டத்துக்கு வர முடியுது அப்படின்னா, அவங்க மார்க்சியத்தை, பெரியாரியத்தை, அம்பேத்கரியத்தை ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவுதான், அந்த அரசியல் ரீதியாக அவர்கள் அணிதிரட்டப்பட்டதனுடைய விளைவுதான் அவர்கள் இங்க வந்து உட்கார முடியுது. அரசியல் ரீதியாக அணிதிரட்டலை நாம் நடத்தாமல் எத்தனை கூட்டங்கள் நடத்தினாலும் எந்த விதமான ஒரு பயனும் கிடைக்க போவதே இல்லை. சட்டங்களே போட்டுறோம், தனி சட்டமே இயற்றப்பட்டுறோம். இயற்றின பிறகும் இந்த கொலைகள் நடப்பது குறையுமான்னு சொல்ல முடியாது. ஒரு சட்டம் என்கிறது ஒரு அச்சுறுத்தல். ஓ, இதுக்கென்று தனியாக ஒரு சட்டம் வந்துருச்சு, நாம் இப்படி செய்யக்கூடாது என்று அச்சுறுத்தல், ஒரு நிவாரணம் கிடைக்கும். இப்ப இன்றைக்கு இப்ப கூட முந்தா நாள் கூட ஒரு இஸ்லாமியரை பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் ஆணவ கொலை செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு எந்த சட்டத்தில் நீங்க பதிவு பண்ண முடியும்? சாதாரண கொலையாக தான் பதிவு பண்ண முடியும். ஆணவ கொலைக்கு தனியாக ஒரு சட்டம் இருந்தா குறைந்தபட்சம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நிவாரணமாக கிடைக்கும். அதைத்தான் இந்த அரசு நம்ம சொல்றோம். அரசு வந்து இன்றைக்கு இருக்கின்ற அத்துணை இயக்கங்களுமே, இடதுசாரி இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள் பெரும்பான்மையாக திமுக அரசுக்கு சாதகமாக தான் நம்ம இருக்கிறோம். அவர்கள் அவர்கிட்ட நாம் நிற்கிறோம். ஏன் என்று சொன்னால் பொது எதிரி பாரதிய ஜனதா, சங் பரிவார அமைப்புகள் அவர்கள் கால்களை பரவி கொண்டு நிற்கிறாங்க. எல்லா இடங்களிலும் சாதி பெருமையை பேச வைக்கிறாங்க.
நான் அந்த சாதி பெருமையா பேசுன்னு சொல்றாங்க. இப்போ ஒருத்தர் புதுசா வந்திருக்காரு, நாம் தமிழர் கட்சி, அவர் ஜாதிங்கிறத குடியா மாத்திடுறாரு. குடி பெருமை பேசு, நான் இந்த குடின்னு பெருமையா பேசுறா, நான் பள்ளர் குடி, நான் பறையர் குடின்னு பெருமையா பேசுன்னு சொல்லி ஜாதியவே வந்து பெருமையா பேச வைக்கிறாங்க. இந்த ஆபத்துகள் பார்ப்பனத்துடைய இந்துத்துவத்துடைய கோர முகங்கள் எல்லா இடங்களிலும் நிரம்பி இருக்கிறது. அந்த அரசியலை புரிந்து கொண்டு அரசியலாக அணிதிரண்டால் மட்டும்தான் இத்தகைய சாதி ஒழிப்புக்கான முயற்சியை நாம் முன்னோக்கி எடுத்து செல்ல முடியும். தேவேந்திர குல சமூக தலைவர்களே இன்றைக்கு அந்த நிலைமைக்கு உட்படுத்தப்பட்டாங்க. சாதி பெருமை பேசக்கூடிய நிலைமை வந்துருச்சு. நான் கேட்கிறேன், அண்ணன் மலைச்சாமி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தொடங்கினாரே, அவர் நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு, அவர் அவர் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் என்றைக்கும் தேவேந்திர வேளாளர் சொன்னது கிடையாது. சாதி ஒழிப்புக்கான அரசியலை முன்னிலைப்படுத்தினாரு. தமிழ்நாட்டில் முதன் முதலாக சாதி ஒழிப்பு அரசியலை பேசிய தலைவர் அண்ணன் மலைச்சாமி என்பதை நான் மறந்துவிட முடியுமா? அவருடைய வழிவந்த தேவேந்திர குல சமூகம் இன்றைக்கு சாதி பெருமை நம்ம பேச முடியுமா? எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல சட்டத்தை பதிவு செய்யாதீங்க, அப்படி பதிவு செஞ்சா கொலையாளி அவன் செத்து மடிந்து ஆஸ்பத்திரியில் கிடக்கிறான், அப்ப கூட வந்து என்ன செய்யறாங்க, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல இந்த கேஸை பதிவு பண்ணாதீங்கன்னு சொல்ற அளவுக்கு ஜாதி வெறி அந்த அளவுக்கு இருக்குன்னா இதை எப்படி அவங்க எடுத்துக்கிறது? ஆனா இங்க இருக்கக்கூடிய சமூக நீதிக்கான தலைவர்கள் இந்த மேடையில் இருக்கிறாங்க. இந்த தலைவர்களை நாம் முன்னிலைப்படுத்தி அவர்களுடைய பக்கம் கரங்கோர்த்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் பட்டியலின மக்களாக இருக்கிறாங்க. அந்த பட்டியலின மக்களிலும் இந்த பகுதியிலே தேவேந்திர குல மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் சொல்லும் பொழுது தேவேந்திர குல மக்கள் தலித் சமூகத்தினுடைய ஒரு எழுச்சியினுடைய முதல் போராளி, முன்னணி போராளிகள் தேவேந்திர குல மக்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அவர்கள்தான் மற்ற இதர ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாவல் அரணாக ஒரு, ஒரு காலத்தில் அப்படி இருந்தார்கள். இன்றைக்கு அந்த எழுச்சியினுடைய அடுத்த கட்டம் அதை நோக்கி சாதி ஒழிப்பு அரசியலை நோக்கி நகராமல் வேறு ஒரு இடத்துக்கு சென்று விட்டது. இருந்தாலும் மீண்டும் தலைவர்கள் இங்கே வந்து விட்டார்கள். இந்த தலைவர்கள் நிச்சயமாக சாதி ஒழிப்புக்கான களத்தில் இருப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு. ஒன்றுபட்ட இந்த எழுச்சியை, சாதி ஆதிக்கத்துக்கு ஆதரவாக ஆதிக்கத்துக்கு எதிரான இந்த எழுச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பணியை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். என்று சொன்னால் அவருடைய பணியை நான் மரியாதைக்குரிய தோழர் என் வரதராஜன் அவர்களிடம் நெருங்கிய பழகிய ஒரு நட்பு உண்டு. அவரிடம் கேட்கும் போது அரசியல் ரீதியான மாற்றங்களை பேசும்பொழுது அவர் சொல்வார், நமக்கு தேவை சமூக மாற்றம் தான். தேர்தல் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். தேர்தல் இன்னைக்கு ஒரு கட்சியோட கூட்டணி வைப்போம், நாளைக்கு ஒரு கட்சியோட கூட்டணி வைப்போம், அது வேறு விஷயம். ஆனால் நமக்கு தேவை சமூக மாற்றம். அந்த சமூக மாற்றத்திற்கு அரசியல் தேவைப்பட்டால் அந்த அரசியலும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த புரிதலுடைய ஒரு இயக்கம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற அந்த ஒரு பேர் இயக்கம் இன்றைக்கு அந்த முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். உண்மையாகவே இந்த முயற்சியை நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் தோழர்களே. இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும், அதிகாரிகள் காவல்துறையில் மட்டுமல்ல எல்லா துறையிலும் இருக்கின்ற அதிகாரிகள் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம். ஏன் சொன்னா அமைச்சருக்கு என்ன பேசணும்னு சொல்லி எழுதி கொடுக்கிறது அதிகாரிகள் தான். என்ன திட்டங்களை கொண்டு வரணும் எழுதி கொடுக்கிறது அதிகாரிகள் தான். அந்த ஆட்சி சரியில்லை, அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னொரு ஆட்சி கொண்டு வந்துடலாம். திமுக சரியில்லை அதிமுக கொண்டு வரலாம், அதிமுக சரியில்லை இவங்களை கொண்டு வரலாம். அதிக ஆட்சி அதிகாரத்திற்கு மாறிடுவாங்க. ஆனா அதிகாரிகள் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஒருத்தர் டிஎஸ்பி ஆயிட்டாருன்னா அப்படியே தான் இருப்பார். ஒருத்தர் ஆர்ஐ ஆயிட்டார், தாசில்தார் ஆயிட்டார், அப்படியே தான் இருப்பார். அந்த நிரந்தரமான அந்த அமைப்பு முறை அதுதான் அரசு கட்டமைப்பு என்கிற அந்த அரசு கட்டமைப்பு ஜாதி கட்டமைப்பா தான் இருக்கிறது. அரசியல் மாறும், ஆனால் அரசு தன்மை மாறாது, அரசுடைய கேரக்டர் மாறாது. அந்த அரசுடைய கேரக்டரை மாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை எதன் மூலமாக நாம் மாற்ற முடியும் என்று சொன்னால் தொடர்ச்சியான போராட்டங்களின் மூலமாக நாம் முன்னெடுத்து செல்லப்படும். இத்தகைய தொடர் இணைந்த முயற்சிகள், அத்துணை அமைப்புகளையும் அணிதிரட்டுகின்ற இணைந்த முயற்சி இருக்கும் பொழுதுதான் அந்த இலக்கை நாம் அடைய முடியும். அதற்கான தொடக்கமாக இந்த கூட்டத்தை அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் சொன்னதை போல எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும். ஆனால் இங்கே கூடுதலாக நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. மேலும் இது ஒரு தொடக்கமாக கூட நாம் எடுத்துக்கொண்டு தோழர் சாமுவேல்ராஜ் அவர்கள், செல்லக்கண்ணன் அவர்கள் இதை பரிசீலித்து தொடர்ந்து பல இடங்களில் இத்தகைய முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொண்டு, சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைவோம். நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்போம். தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டிய ஒரு அவசியத்தை அனைவரும் இணைந்து நாம் முயற்சி எடுப்போம் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.